நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அன்பு தம்பி டி பிரசாந்த் உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்களுக்கும் வட்டக்கழக செயலாளர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருடைய பெயரையும் தயவு செய்து நீங்கள் சொல்ல சொன்னதாக கருதி கொள்ள வேண்டும். நேரமில்லாத காரணத்தினாலே நான் உங்கள் அனைவருடைய பெயரையும் சொல்ல முடியவில்லை. அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கே பெருவாரியாக தாய்மார்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். இந்த ஆட்சியின் மீது உங்களுடைய கோபத்தை உங்களுடைய எண்ணிக்கை சுட்டி காட்டுவதாக அமைந்திருக்கிறது. வருகை தந்திருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலின் ஆட்சி இன்றைக்கு பெண்களுக்கு எதிரான ஆட்சி. உங்களுக்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது. கோலாறு தங்கச் சுரங்கம் என்பது கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிறது. தங்கச் சுரங்கம் இருக்கக்கூடிய அந்த கர்நாடகா மாநிலத்திலே கூட தாலிக்கு தங்கம் திட்டம் கிடையாது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய அனைவருடைய கழுத்திலும் தாலியோடு தங்கம் மின்ன வேண்டும் என்கின்ற உயர்ந்த எண்ணத்தோடு தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அம்மா அவர்கள். இன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் என்ன விலை? எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய். அம்மா இருந்திருந்தாங்கன்னா உங்க கழுத்துல எண்பத்தையாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பவுன் தங்கம் மின்னு இருக்கும். இன்றைக்கு பல பெண்களுடைய கழுத்திலே தங்கம் கிடையாது. காரணம் அம்மா கிடையாது. ஸ்டாலினை பொறுத்த மட்டில் அவங்க வீட்டு பெண்கள் கழுத்துல மட்டும் கிலோ கிலோவா தங்கம் மின்னணும். மற்ற தாய்மார்களுடைய கழுத்திலே தாலியிலே தங்கம் இருக்கக்கூடாது என்று நினைக்கிறார். மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலே பெண்களுடைய வேலை பளுவை குறைப்பதற்காக கிரைண்டர் மிக்சி ஃபேன் வழங்கினார். இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. உங்களுடைய பிள்ளைகளுக்காக அம்மா அவர்கள் லேப்டாப் கொண்டு வந்தார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. பணிக்கு செல்லக்கூடிய, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அம்மா அவர்கள் ஸ்கூட்டி வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் கிடையாது. இப்படி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்ட ஸ்டாலின் அவர்கள் உருப்படியாக ஏதேனும் திட்டத்தை கொண்டு வந்தாரா என்று சொன்னால் கிடையாது.
சுதந்திரம் பெற்ற இந்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை பல்வேறு முதலமைச்சர்கள் சேர்ந்து வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள், மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்தார்கள், பக்தவச்சலம் இருந்தார்கள், காமராஜர் இருந்தார்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார்கள், ஓமந்தூரார் இருந்தார்கள். இப்படி பல்வேறு முதலமைச்சர்கள் அனைவரும் சேர்ந்து வாங்கிய கடன் நாலரை லட்சம் கோடி. இன்றைக்கு இந்த நாலரை ஆண்டு காலத்திலே ஸ்டாலின் அவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய கடன் மட்டும் நாலரை லட்சம் கோடி. சரி, நாலரை லட்சம் கோடி வாங்கிய ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார்? அலங்கார வார்த்தைகளால் பல பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்படுகிறதே ஒழிய அது செயல்பாட்டில் இருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னார்? ஒவ்வொரு ஊரா போனார். இத மாதிரி ஸ்டேஜ் போட்டாங்க. ஸ்டேஜில் ஸ்டாலின் மட்டும் உட்கார்ந்தார். மிகப்பெரிய பெட்டி வைக்கப்பட்டது. உங்களுடைய குறைகளை எல்லாம் இந்த பெட்டியிலே போட்டு விடுங்கள், நான் பூட்டி சாவியை நான் எடுத்துட்டு போயிடுவேன், நான் ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரான உடனே அந்த சாவியை எடுத்துட்டு வந்து திறந்து யாரெல்லாம் என்னென்ன மனுக்களை அதில் போட்டீங்களோ அத்தனை அத்தனை மனுக்களை நானே எடுத்து படிச்சு உடனடியா மூணு மாசத்துல எல்லாத்தையும் கிழிச்சிடுவேன்னு சொன்னார். செஞ்சாரா? தேர்தலுக்கு முன்பு எப்படியெல்லாம் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டது. நாங்க ஆட்சிக்கு வந்தோம், இதை உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட் தேர்வினை ரத்து செய்வோம் என்று சொன்னார். இன்றைக்கு வரை நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டதா? கனிமொழி சொன்னாங்க, எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்த உடனே மதுவிலக்கினை ஒழிப்பதாகத்தான் முதல் கை எழுத்து போடுவார். மதுவிலக்கு ஒழிக்கப்பட்டதா? இன்றைக்கு மதுவோட சேர்ந்து கஞ்சாவை விற்க ஆரம்பிச்சுட்டானுங்க. மதுரையில பெண்களுக்காக தனி பார் வேற திறந்திருக்கானுங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்தவுடனே பெட்ரோலை ஐந்து ரூபாய் விலை குறைப்பேன், டீசலுக்கு நாலு ரூபாய் விலை குறைப்பேன். செஞ்சாரா? நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து மாணவர்கள் பெற்றிருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் ரத்து செய்வேன் என்று சொன்னார். செஞ்சாரா? மின் கட்டணம் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை கணக்கிடப்படுகிறது, நான் ஆட்சிக்கு வந்தவுடனே மாதம் ஒரு முறை கணக்கிடப்படும் என்று சொன்னார். செஞ்சாரா? இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்றைக்கு அதனை எல்லாம் நிறைவேற்ற முடியாமல் திக்குமுக்காடி கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களை, இவங்களை சொல்லி தப்பு இல்லை, இவனுக்கு வந்த வழி எப்படி? ஸ்டாலினுடைய அப்பன் கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன சொன்னார்? எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லாருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பேன்னு சொன்னார். இவன் பார்த்தாரு ஸ்டாலின், நம்ம அப்பா ரெண்டு ஏக்கர் சொன்னாரு, நாமளும் ஒரு ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை அடிச்சு விடுவோம், இந்த ஜனங்க தான் ஏமாந்த ஜனங்களாச்சே, மக்களுக்கு மறதி மிகப்பெரிய குறையாக இருக்கிறது, எனவே தான் அவங்க அப்பா சொன்ன வாக்குறுதியை எல்லாம் மறந்துட்டீங்க, அவங்க பையன் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்ச உடனே எல்லாரும் ஓட்டு போட்டாங்க. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ஆட்சி ஒழிய வேண்டும். தமிழகத்திலே ஆட்சி பொறுப்பில் ஒரு குடும்பம் இன்றைக்கு ஒரு கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. எங்கேயும் நடக்காத அக்கிரம அநியாயம் இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் முதலமைச்சர், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், ஸ்டாலினுடைய மாமா பையன் தயாநிதி மாறன் இன்றைக்கு எம்பி, ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழி இன்றைக்கு எம்பி. இப்படி ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு கொள்ளையடிக்கக்கூடிய கூடாரமாக இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. அதனை எல்லாம் தட்டி கேட்கக்கூடிய மாபெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய மாபெரும் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. டிஆர் பாலுக்கு இங்க உள்ளவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்க. ஒரு வருஷத்துல டிஆர் பாலு இங்க வந்து எட்டி பார்த்தாரா? கிடையாது. ரெண்டு தடவை தாம்பரம் நகராட்சியின் தலைவர், மூன்று முறை இந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், இருபத்தஞ்சு வருஷம் அதிகாரத்தை கையில வைத்திருக்கக்கூடிய எஸ் ஆர் ராஜா அவர்கள் இந்த தொகுதியின் செஞ்ச நன்மை என்ன? வெள்ளம் வருகின்ற பொழுது எம்எல்ஏ வருகிறாரா? வறட்சி வருகின்ற பொழுது எம்எல்ஏ வருகிறாரா? கொரோனா வந்தது, மிகப்பெரிய கொடிய தொற்று உலக நாடுகளை வாட்டி வதைத்தது. நம்ம கூட இருந்தவங்க பல பேர் இன்னைக்கு இறந்து போயிட்டாங்க கொரோனாவால. அந்த நேரத்தில் நாங்கள்லாம் இறங்கி வீதியை நின்று ஐம்பதாயிரம் குடும்பங்களுக்கு மேல் நாங்க அவங்களுக்கு காய்கறி கொடுத்தோம், அரிசி கொடுத்தோம், அம்மா உணவகங்களில் இலவசமாக உணவுகளை வழங்கினோம். ஆனால் எம்எல்ஏவா இருந்த எஸ் ஆர் ராஜா எட்டி பார்த்தாரா? இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சி வெறும் பேரளவில் தான் மாநகராட்சியாக இருக்கிறது. இன்றைக்கு சொத்து வரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
நாட்டு மக்கள் சொல்லணும் துயரத்திலே ஆழ்ந்திருக்கிறார்கள். வீடுகளுக்கு நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. வணிக வணிக பயன்பாட்டிற்கு நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. நாலரை ஆண்டு கால ஆட்சியிலே நாலு தடவை மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இதனையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஸ்டாலினுடைய ஆட்சியை யாரும் வீடு கட்ட முடியாது. கட்டுமான பொருட்கள் விலை இன்றைக்கு கடுமையாக உயர்ந்திருக்கிறது. ஆனா இவங்க ஒரு குடும்பம் மட்டும் குவார்டருக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கி பல கோடிகளை குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உலக பணக்காரர்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு குடும்பமாக இன்றைக்கு ஸ்டாலினுடைய குடும்பம் இருக்கிறது. ஸ்டாலின் இன்றைக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. அவங்க ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்டாலினுடைய குடும்பம் இன்றைக்கு திரைத்துறையை கபலீகரம் செய்து படம் தயாரிப்பதும் திரைப்படங்களை விநியோகிப்பதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு பெரியோர்களை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆங்கிலேயர்கள் வியாபாரம் செய்வதற்காக இந்தியாவை கைப்பற்றினார்கள். வியாபாரம் செய்ய வந்த அவர்கள் அரசியல் செய்தார்கள். திமுக அரசியல் செய்ய வந்த கட்சி இன்றைக்கு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறது. இதுதான் ஆங்கிலேயர்களுக்கு நம்ம திமுகவுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். இதனையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாலரை ஆண்டு காலம் பொற்கால ஆட்சியை தந்தவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவர் வந்தவுடனே ரெண்டரை வருஷம் கொரோனால கஷ்டப்பட்டார். ஒரு வருஷம் வறட்சி, ஒரு வருஷம் வெள்ளம். இப்படி இயற்கை சீற்றம் ஏற்பட்டும் போதெல்லாம் அவர் வீட்டில் உட்கார்ந்தில்ல, கோட்டையில் தலைமறைவாகவில்லை, வீதிக்கு வந்தார். ஒவ்வொரு மாவட்ட தலைநகருக்கும் வந்தார். மாவட்ட ஆட்சி தலைவர்களை அழைத்தார். ஆய்வு கூட்டங்களை நடத்தினார். என்ன வியாதினே தெரியாது, என்ன கிருமி தொற்றுன்னே தெரியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்மோட வந்து நின்று நம்ம எல்லாம் காப்பாற்றியவர் தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். இதனையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியோர்களே. இன்றைக்கு அன்றைக்கு மருத்துவ துறையிலே மருத்துவராக இருந்த அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர். ஒரு டாக்டரை நல்வாழ்வுத்துறை அமைச்சராக போட்டதுனால அவரும் அண்ணனோடு இருந்து கொரோனாவை வென்றெடுத்தார்கள். ஆனா இன்றைக்கும் ஒரு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் இருக்கார்.
அவர் படிக்காதவர். அவர் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்காக போறார். இன்றைக்கு மல்வா மக்கள் நல்வாழ்வுத்துறை என்பது எவ்வளவு கொடுமையான துறை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இங்க கூட பக்கத்துல தாம்பரத்தில் ஒரு மருத்துவமனை அவசர அவசரமாக ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு திறக்கப்பட்டது. அந்த மருத்துவமனையில டாக்டர்கள் கிடையாது, நர்ஸுகள் கிடையாது. எப்பவுமே இந்த மார்ச்சூரிங்கிறது, இந்த பிணவரை என்பது மருத்துவமனைக்கு பின்புறமாகத்தான் இருக்கும். ஆனால் அந்த மருத்துவமனையை போய் பாருங்க, உள்ள போகும்போதே அந்த பிணவரையை தாண்டித்தான் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். அந்த மருத்துவமனைக்கு சென்றால் எழுதி கொடுத்துட்றாங்க, நீங்க ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்னு. இதற்கு எதற்கு தாம்பரத்திலே ஒரு தலைமை மருத்துவமனை? அவ்வளவு மோசமான நிலைமைத்தான் இன்றைக்கு மருத்துவத்துறை கண்டிருக்கிறது. எனக்கு ஒரு போலியோ நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை பார்த்து ஒரு குழந்தை கேட்கிற மாதிரி ஒரு பாடல் ஒன்று நான் படித்தேன். அது நீங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். சின்ன வயதில் உனக்கு வந்த போலியோ இன்னும் அது உன்னை விட்டு போலியோ, ஒருவேளை சொட்டு மருந்து தொண்டைக்குள் போலியோ, அப்படி போன மருந்தும் ஒருவேளை போலியோ அப்படின்னு போலியோவால் பாதிக்கப்பட்ட குழந்தையை பார்த்து இன்னொரு குழந்தை பாடுவதாக அந்த பாடல். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமைத்தான் மருத்துவமனையிலே இருக்கிறது. போலி மருந்துகள், பல்வேறு மருத்துவமனைகளிலே மருந்துகள் கிடைக்காது. இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்சி வீட்டுக்கு அனுப்பக்கூடிய மாபெரும் கடமை உங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு மாநகராட்சியிலே பல்வேறு ஊழல்கள். இங்க கூட மண்டல மண்டல அலுவலகம் இருக்கிறது. அந்த மண்டல அலுவலகத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து வசூல் பண்ண சொத்து வரியெல்லாம் எடுத்துட்டு ஒருத்தன் கிளம்பிட்டான். இன்றைக்கு அந்த ஊழல் மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு உங்களால் நம்பிக்கையோடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் இன்றைக்கு அவர்களுக்குரிய காரியத்தை செய்கிறார்களா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கடந்த வருடம் கூட இதே இடத்துல ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதன் வாயிலாகவாவது இந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய தவறுகளை எல்லாம் திருத்திக் கொள்வார்களா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. இன்றைக்கு வரைக்கும் நாம் சுட்டிக்காட்டிய அத்தனை குறைபாடுகளும் அப்படியே இருக்கு. இதே வீதியில இங்கே இருக்கக்கூடிய நலச்சங்கங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து மரங்களை நட்டாங்க. அந்த மரங்களெல்லாம் புடுங்கி போட்டானுங்க இவனுக்கு பாவிங்க. அந்த பாவங்கள்லாம் இவங்களை சும்மாவே விடாது. இவங்களும் செய்ய மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் செய்யக்கூடிய காரியங்களையும் அனுமதிக்க மாட்டாங்க. இங்க அருகில இருக்கக்கூடிய பீர்க்கங்கரணை ஏரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பதினாலு கோடி ரூபாய் கொடுத்தார். அந்த ஏரியை அங்க அதுல உள்ள ஆகாய தாமரையெல்லாம் எடுத்தாங்க, அதனை எல்லாம் மேம்படுத்தினாங்க. இன்னைக்கு அந்த ஏரியை போய் பார்த்தா முழுக்க ஆகாய தாமரை மண்டி கிடக்கிறது. இன்றைக்கு பூங்காக்கள் எல்லாம் சமூக விரோதிகளின் கூடாரமாக இருக்கிறது. இது போன்ற நீர்நிலைகள் எல்லாம் கழிவு நீர் குட்டைகளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் பெரியோர்களை, அருமை பெரியோர்களை. எத்தனையோ முதலமைச்சர்கள் இந்தியாவில் இருக்கிறார்கள். ஆனா எதை பற்றியும் கவலைப்படாத முதலமைச்சராக இப்ப கூட நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா. இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்துவது என்பது எங்களுக்கு இரண்டு விதமான கருத்துக்கள் இல்லை. நடத்துங்க ஜாலியா, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அந்த பாராட்டு விழாவிலே ஒரு முதலமைச்சர் மூணு மணி நேரமா உட்கார்ந்து அங்க இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்த்து ரசிக்கிறார். அங்க என்னெல்லாம் பாட்டு பாடணும்னு இவர் குறித்து கொடுக்கிறார். ஒரு புது படம் வந்துச்சுன்னா மூணு மணி நேரம் அவன் குடும்பத்தோடு உட்கார்ந்து ரசிக்கிறார். எவ்வளவு ஜாலியான முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். ஒரு முதலமைச்சர் பொறுப்பு எவ்வளவு பெரிய கடமைகள், நாட்டிலே எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அதனையெல்லாம் கவனிக்க முடியாமல் குத்தாட்டங்களிலும் களியாட்டங்களிலும் தன்னுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய முதலமைச்சர் தேவையா என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு டிவியில பாருங்களேன், மடிப்பு கிடையாத ட்ரெஸ்ஸு, தலையில அருமையான ஒரு விக்கு, மூணு கோட்டு மேக்கப். நீங்களாம் ஏமாந்துடாதீங்க. டிவியில பார்க்குற ஸ்டாலின் சவப்பா இருக்காரு, அது கிடையாது. செவப்புன்னு சொன்னா அது புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட கலர் சிவப்பு, மாண்புமிகு அம்மா அவருடைய கலர் சிவப்பு. நம்ம ஸ்டாலினோட கலரு சிவப்பு கிடையாது, மூணு கோட்டு மேக்கப். எழுபத்தஞ்சு வயசுல எதுக்கு மேக்கப்? இப்ப கூட பெண்கள் நிறைய வந்திருக்கீங்க. நம்ம வீட்டில் கூட திருமண நிகழ்வுகள் நடக்கும். நான் கூட பல பேர் திருமணங்களுக்கு போயிருப்போம். நானும் தம் அன்பு சகோதரர் சீனுபாபு கூட திருமணத்துக்கு போயிருக்கோம்.
அந்த மணமேடையில பார்த்தா மணப்பெண் இருக்க மாட்டாங்க. நாங்க கேட்போம், எங்க மணப்பெண்? மணப்பெண் பியூட்டி பார்லருக்கு போயிருக்காங்க, மேக்கப் முடிஞ்சது ஒரு மணி நேரத்தில் வந்துடுவோம். நம்ம வீடுகளெல்லாம் கல்யாணம்னா தான் மேக்கப். ஆனால் ஸ்டாலின் குடும்பத்தில் தினம் தினம் அவர் மேக்கப் தான். ரெண்டு மணி நேரம் மேக்கப்புக்கு, அது இல்லாமல் வெளியில வரவே மாட்டார். ஒரு தூறல் வந்ததுன்னு வச்சுங்க, அண்ணன் எடப்பாடியாரை கூப்பிட்டீங்கன்னா அவர் உடனே கிளம்பி வீதியில இறங்கி நடப்பார். ஸ்டாலினால நடக்க முடியுமா? மேக்கப் களைஞ்சிரும். ஒரு காத்தடிக்குது, ஒரு புயல் மழையில ஸ்டாலினால வெளில வர முடியுமா? பிக்கு பறந்துரும். இப்போ எனக்கு கூட தான் வழுக்க இருக்கு. நான் வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது விக்கா மாட்டின்னு வந்தோம். வழுக்கைத்தான் எங்களுடைய வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு எங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறோம். எழுபத்தி ஐந்து வயதுல ஒரு ஒப்பனை தலைவராக ஸ்டாலின் இருக்கிறார். ஒப்பற்ற தலைவராக எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவர். அவர் அந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில அப்பாயின்மெண்ட் இல்லாம ஒரு முதலமைச்சர் என்று சொன்னால் அது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். நான் கூட படிக்கிற காலத்தில் கேள்விப்பட்டிருக்கேன், பத்திரிகையில படிச்சிருக்கேன். இந்த கர்நாடகாவில் நான் படிக்கும்போது ராமகிருஷ்ண ஹெக்டேன்னு ஒரு முதலமைச்சர் இருந்தார். அவரை பத்தி நான் பத்திரிகையில படிச்சிருக்கேன். ராமகிருஷ்ண ஹெக்டே சைக்கிளில் போவாராம். பெங்களூர் வீதிகளில அவர் சைக்கிளில் போவார். அத்தகைய ஒரு எளிமையான முதலமைச்சராக ராமகிருஷ்ண ஹெக்டே இருந்தார் என்று நான் படித்திருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டில் தமிழகத்திலே ஒரு எளிமையான முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்தார். இப்போ கூட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தபோது ஒரு வயல்ல இறங்கி நாத்து நட்டார். நீங்களாம் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. அதை பார்த்த ஸ்டாலின், அடடா இவர் இறங்கி வயல்ல இறங்கி நாத்து நடுறாரு, களை பறிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளும் அந்த சீன் போடணும்னு அவரும் இறங்கினார். அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. அவருக்கு நாலு நாளுக்கு முன்னாடி வயல்ல சிமெண்ட் ரோடு போட்டு அவருக்கு ஒரு ஷூவை மாட்டி விட்டு வயல்ல இறங்கி விட்டானுங்க. எந்த விவசாயியாவது காலில் ஷூ போட்டுன்னு சிமெண்ட் ரோட்ல இறங்கி களை எடுப்பாங்களா, நாத்து நடுவாங்களா? இப்படி புலியை பார்த்து சூடு போட்டு கொண்ட பூனையாகத்தான் நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளை, நீங்கள் இங்க வந்திருக்கீங்க, இந்த பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்க. நீங்க வீட்டுக்கு போன உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்ககிட்டலாம் நீங்க சொல்லணும், இந்த கதையெல்லாம் சொல்லணும். நம்ம பிள்ளைகள் பள்ளிக்கு அனுப்புகிறோம். பள்ளிகளின் வாசல்களிலே பாட புத்தகங்கள் விற்கப்படுகிறதோ இல்லையோ, கஞ்சா விற்கிறாங்க. எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், எங்க பார்த்தாலும் நம்ம தைரியமா நம்ம பிள்ளைகளை கல்லூரிகளுக்கு அனுப்ப வேண்டிய தைரியம் இல்லை நமக்கு.
ஒரு காலத்துல பொம்பளை பிள்ளைங்க நமக்கு பிறக்குதுன்னு வச்சுங்க, நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த பொம்பளைங்களை இந்த பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு, இதை நல்லபடியா வளர்த்து கட்டி கொடுக்கணுங்கிற கவலை நமக்கு ஏற்பட்ட காலம் உண்டு. அந்த பிள்ளைகளை நம்ம நல்லபடியாக கண்ணு கருத்துமா பார்த்து கட்டி கொடுப்போம். ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா சூழ்நிலை? அந்த பிள்ளைகளை கட்டி கொடுக்கிற அந்த பெண்களை மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எழுபது வயது முதியோர்களை கூட நாம கண்ணு கருத்துமா பார்த்துக்கணும். ஏன்னா அஞ்சு வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு முதியோர்களை கூட இந்த திமுக பாவிங்க விட்டு வைக்க மாட்டேங்கிறானுங்க. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்முறைகள். ஸ்டாலின் சொல்றார், இன்றைக்கு தமிழகம் பல்வேறு துறைகளிலே முதன்மை நிலையிலே இருக்கிறது. முதன்மை முதன்மையிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு மக்கு முதலமைச்சராக, ஒரு பொம்மை முதலமைச்சராக, எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெறக்கூடிய பொது தேர்தலிலே அவரை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், அண்ணன் எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்ப வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை வட்டக்கழக செயலாளர் முருகன்.
எங்களை எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆசியுடன் புரட்சித் தமிழர் மக்களின் முதல்வர் அண்ணன் எடப்பாடி எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க பெருங்களத்தூர் பகுதி கழக தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் பெருங்களத்தூர் பகுதி செயலாளர் சகோதரர் சீனுபாபு அவர்களே அவர்களுக்கும் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் அண்ணன் என்ஆர்ஆர் ஸ்ரீகாந்த் அண்ணன் அவர்களுக்கும் தலைமை கழக பேச்சாளர் தாம்பரம் எஸ் மூர்த்தி தல அவர்களுக்கும் எங்கள் அரசியல் ஆசான் சிட் அண்ணன் சிட்லப்பாக்கம்.